வணக்கம் தமிழர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். mahanadhi சீரியலில் Vijay கதாபாத்திரத்தில் நடிக்கிற swaminathan அவர்கள் இப்போது tamil ட்ரெடிஷனோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணி எல்லோருக்குமே tamil புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. swaminathan அவர்கள் பல புகைப்படங்களை தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் கோலம் போடுற மாதிரிலாம் அவர் புகைப்படங்களை பதிவிட்டிருக்காரு. இதே போல் mahanadhi சீரியலில் இயக்குனராக ஒர்க் பண்ணுற பிரவீன் பெனட் அவர்களோட கொடைக்கானலுக்கு போய் சுற்றுலாவில் எடுத்துக்கிட்ட புகைப்படங்களையுமே இப்போது ஷேர் பண்ணியிருக்காரு swaminathan அவர்கள். mahanadhi இயக்குனரோட ரொம்பவும் கிரேட் ட்ரிப்புன்னு சொல்லி அருவியில் குளிக்கிற புகைப்படங்களை ஷேர் பண்ணியிருக்காரு swaminathan அவர்கள். இதே போல் லக்ஷ்மி பிரியா அவங்களும் இப்போது சில புகைப்படங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. காவிரி ராகினின்னு சொல்லி இந்த இரண்டு புகைப்படங்களை லக்ஷ்மி பிரியா அவங்க மற்றும் சாதிகா அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. லக்ஷ்மி பிரியா அவங்க மேலும் சில அழகான புகைப்பட தருணங்களையுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த புகைப்படங்களை தான் நீங்கள் பார்க்குறீங்க. mahanadhi சீரியலை பொறுத்த வரைக்கும் கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங் 4.61 டிஆர்பி ரேட்டிங் பெற்றிருக்கு. mahanadhi சீரியல் டீமுக்கும் எங்களோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.